என்னை தொட்டுட்டான், என்னை பார்த்துட்டான், என்னை இப்படி பார்க்குறான், ஒருத்தன் இப்படி பார்க்குறான் அப்படின்லாம் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம் இல்லையா? இந்த மாதிரி ஒன்றுக்கு ஆகாத கம்ப்ளைண்ட் எல்லாம் ஸ்டேஷன் பக்கமே போகாது. ஏன்னா தொடறதுக்கும் பயந்துக்குவான், அப்படி தொட்டுட்டா அதுக்கப்புறம்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க.
அனைவருக்கும் வணக்கம். பிரியங்கா மஸ்தானிக்கு அவார்டு கொடுத்ததை பற்றி எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது ஏதோ பெரிய தேச துரோகம் மாதிரி இதவே ரொம்ப நேரமாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி ஒன்றும் அதில் தப்பாக இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா பிரியங்கா சொல்கிறாங்க, அந்த கூட்டத்தில் நான் மட்டும்தான் இருந்தேன், வேறு யாருமே என் கூட போட்டிக்கு வரல, அதனால் அந்த அவார்டு எனக்கு கிடைச்சிது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது தப்பு யார் மேலே இருக்குது? அந்த அவார்டு கொடுக்குற கம்பெனி இருக்குது பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்ணணும்? பாடி பில்டர்ஸை தேடி போகணும், பாடி பில்டர்ஸாக பார்த்து கூட்டிகிட்டு வரணும். இவங்க அப்படி போகலை. யார் இங்கே பிரபலமாக இருக்கிறாங்க அவங்கள வச்சு நாம் பிரபலமாய்க்கலாம் அப்படின்னு சொல்லி பிரியங்காவை பார்த்து கூட்டிகிட்டு வராங்க. அவங்களுக்கு நிறைய திறமை இருக்குது அப்படின்லாம் நான் சொல்ல வரல. ஆனால் பிரியங்காவுக்குன்னு ஒரு 10 லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச முகம். அதனால் அந்த முகத்தை வச்சு நம்ம முகத்தை பெருசாக காட்டிக்கலாம் அப்படின்னு அந்த நிறுவனம் அந்த வேலையை பார்த்துருக்குது. அது அவங்களுடைய தப்பு. இந்த இடத்துல பிரியங்கா மேலே எந்த தப்பும் இருந்த மாதிரி எனக்கு தெரியல. பிரியங்கா அந்த இடத்துல போய் ஷோ பண்ணி காட்டினதில் எனக்கு திருப்தி. நான் அதை சந்தோஷமாக வரவேற்கிறேன், பாராட்டுறேன். அப்படி ஒரு ஷோவில் கலந்துக்கிட்டது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அதே நேரத்தில் பிரியங்கா இன்னொரு யூடியூப் சேனலுக்கு ஃபோன் பண்ணி மிரட்டி இருக்காங்க. அது ரொம்ப தப்புமா, அப்படி பண்ணியிருக்கக்கூடாது நீங்கள், அது தப்பு. அதில் கொஞ்சம் ரூடாக ஒரு மாதிரி மிரட்டுற மாதிரி, நீயா நானா பார்த்துடலாம், வா பார்க்கலாம் அப்படி இப்படின்னு, அதெல்லாம் தப்பு. அதை நீங்கள் சுமூகமாக கையாண்டிருக்கலாம், அது பண்ணியிருக்கக்கூடாது. அது வேணால் பிரியங்கா மேலே தப்பு இருக்குன்னு சொல்லுவேன். ஆனால் இந்த பாடி பில்டிங் ஷோ இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஷோவை அரேஞ்ச் பண்ணுறாங்க இல்லையா, அந்த குரூப் என்ன பண்ணியிருக்கணும், பாடி பில்டர்ஸை தேடி போயிருக்கணும், அவங்கள வர வச்சு இந்த ஷோவை நடத்தியிருக்கணும். ஒரு 10 பேர் வந்திருந்தா, இல்லை ஒரு 3 பேர் 4 பேர் வந்திருந்தா கூட பிரியங்காவால் ஜெயிக்க முடிஞ்சிருக்குமா? அந்த இடத்துல அவார்டு வாங்க முடியுமா? முடியாது. அதை அவங்க வாங்கிட்டு போயிருப்பாங்க. ஆனால் அதை செய்யலை. அது இந்த டீமோட தப்பு. அந்த அவார்டு கொடுத்தாங்க இல்லையா, அந்த டீம் பண்ண தப்பு. அவங்க பண்ண தப்புக்கு பிரியங்கா மேலே நம்ம ஒரு இதை காட்டுறது, ஒரு வெறுப்பை காட்டுறது. நீ என்ன பெரிய அழகியா, நீ பெரிய பாடி பில்டரா, எங்கே இருக்குது உனக்கு சதை, நீ உன் உடம்பு எங்கே அந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பாடி சேமிங் பண்ணுறது இருக்கு இல்லையா, அது தப்பு. அது தப்பு. இப்போது பிரியங்கா வாங்கினா ஒரே ஒரு ஒத்த அவார்டுக்கு இந்த குதி குதிக்கிறீங்களே, எங்கள் சூனியக்காரி கீதா 15 அவார்டு வாங்கியிருக்க. யாராவது அதை பற்றி பேசுகிறீங்களா? 15 அவார்டுங்க, எல்லாமே டாக்டர் அவார்டு. இந்த அவார்டை அம்பேத்கர் வாங்கலை, அப்துல் கலாம் வாங்கலை, யாருமே இந்தியாவில் இந்த அளவுக்கு அவார்டு வாங்கலை. 15 முறை டாக்டர் அவார்டு. அப்போது அந்த அவார்டை பற்றி ஏன் யாரும் பேச மாட்டேங்கிறீங்க? ஒரே ஒரு அவார்டுக்கு இவ்வளோ குதி குதிக்கிறீங்களே. அப்போ அந்த பொண்ணு சின்ன பொண்ணு மிரட்டினா பயந்துரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? தப்பு, அது தப்பு. வளர்கிற பொண்ணு புகழுக்கு ஆசைப்பட்டிருக்கு, அது தப்பே கிடையாது. ஒரு மேடையில் வா உனக்கு அவார்டு கொடுக்குறேன் அப்படின்னா நம்ம எல்லாரும் தயாராக இருக்கிறோம். பேருக்கும் புகழுக்கும் மயங்காத ஆட்கள் இங்கே யார் இருக்கிறாங்க? ஒரு மேடை உங்களை கூப்பிடுது, வா மேடைக்கு வா அப்படின்னா உங்களால் போக முடியாதுன்னு சொல்ல முடியுமா? அதை தானே மஸ்தானி செஞ்சுருக்காங்க. அப்போது பிரியங்கா மஸ்தானி மேலே எனக்கு எதுவும் தப்பு இருக்கிற மாதிரி தெரியல. ஒரு மேடையில் நின்று ஒரு சின்ன டவுசரு ஒரு சின்ன பனியனையும் போட்டுட்டு கையை காலை முறுக்கி முறுக்கி காட்டுறாங்க இல்லையா, அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஏன்னா இங்கே பெண்களுக்கு சேரீ தான் அழகு, சேரீ தான் கலாச்சாரம், சேரீ மட்டும்தான் கட்டணும், வேறு எந்த ட்ரெஸ்ஸும் போடக்கூடாது அப்படின்னு ஒரு விதி இருக்குல்ல, ஒரு கல்ச்சர் இருக்குல்ல, அதை அடித்து உடச்சிருக்காங்கல்ல. மேடையில் ஏறி நின்று டவுசரும் போடலாம், சிங்கிள் டாப்பும் போடலாம் அப்படின்னு மேடையில் நின்று கையை காலெல்லாம் முறுக்கி முறுக்கி காட்டுறாங்கல்ல, ஆண்களுக்கு ஒரு மிரட்டல் விடுக்கிறாங்கல்ல, ஏ நாங்களும் ஜிம்முக்கு போவோம்டா, உடம்பை ஏற்றுவோம்டா, வாடா பார்க்கலாம் அப்படின்னு ஒரு மிரட்டலாக தான் நான் பார்க்குறேன். அதை நான் வரவேற்கிறேன். அப்படி செய்யணும். இதை ஒரு மோட்டிவேஷ்னல் அவார்டாக தான் நான் பார்க்குறேன். இதை பார்த்து பெண்கள் வந்து நாமளும் அந்த மாதிரி போய் மேடையில் நின்று கையை காலை முறுக்கணும், நாமளும் ஜிம்முக்கு போகணும், உடம்பை ஏற்றணும், கராத்தே கற்றுக்கணும். இந்த அவார்டை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு பெண்களுக்கான விழிப்புணர்வு அவார்டாக தான் நான் பார்க்குறேன். இந்த ஆடை கலாச்சாரத்தை தூக்கி போட்டுட்டு பிரியங்கா மாதிரி வாங்க அப்படின்னு எல்லாரும் பேசுகிறது தான் சரியாக இருக்குமே தவிர, அதை விட்டுட்டு பிரியங்கா பண்ணினது தப்பு, பணம் கொடுத்து அவார்டு வாங்கிட்டாங்க, அதே நேரத்தில் பிரியங்கா இன்னொரு யூடியூப் சேனலை கூப்பிட்டு அந்த மாதிரி பேசியிருக்கக்கூடாது, அது பிரியங்கா பண்ணது தப்பு, அது தப்பு, அப்படி பேசியிருக்கக்கூடாது. சரி, இப்போது பிரியங்கா வாங்கின ஒத்த அவார்டுக்கு இந்த குதி குதிக்கிறோம். ஆனால் கிருஷ்ணகிரியில் இருக்கிற சூனியக்காரி கீதா வாங்கின அந்த 15 அவார்டை பற்றி யாரெல்லாம் பேச போகிறீங்க? ஒரு வளர்கிற பொண்ணு அவங்க வளரட்டும் அப்படின்னு நினைக்காம ஏதோ ஒரு ஈகோவை நமக்குள்ளே வச்சுக்கிட்டு, அது ஜாதி ரீதியாவோ இல்லை கட்சி ரீதியாவோ ஏதோ ஒரு வகையில் அந்த பொண்ணு மேலே ஒரு வக்கரம் இருக்குது. அதை எப்படி காட்டுறதுன்னு தெரியாமல் எங்கெங்கேயோ சுற்றி வளைச்சி காட்டுறாங்க. பிரியங்கா கிட்ட இவங்களுக்கு வேறு ஏதோ எதிர்பார்க்குறாங்க, அது பிரியங்கா கிட்ட இல்லை. பிரியங்கா மேலே ஏற்கனவே ஒரு வன்மம் இருக்குது, அது ஜாதியா கட்சியா அப்படிங்கிறது தெரியல.
அப்படி ஏதோ ஒரு விதத்தில் பிரியங்கா மேலே இருக்கிற அந்த கோவத்தை இந்த இடத்துல காட்டுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பிரியங்கா அந்த ஷோவில் கலந்துக்கிட்டது, அவார்டு வாங்கினது மிக்க மகிழ்ச்சி. இது மாதிரி மற்ற பெண்களும் மேடை ஏறணும், கையக்காலை முறுக்கணும், ஆண்களுக்கு மிரட்டல் விடணும், ஆண்கள் பார்த்து பயப்படணும். அந்த அளவுக்கு உங்கள் உடம்பை பலமாக வச்சுக்கோங்க, உடற்பயிற்சி செய்யுங்க, தற்காப்பு கலைகளை கற்று வச்சுக்கோங்க. ஒவ்வொருத்தனும் பயப்படுவான். அதுக்கப்புறம் இந்த சின்ன சின்ன பொட்டி கேஸெல்லாம் இருக்குல்ல, என்னை தொட்டுட்டான், என்னை பார்த்துட்டான், என்னை இப்படி பார்க்குறான், ஒருத்தன் இப்படி பார்க்குறான் அப்படின்லாம் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம் இல்லையா? இந்த மாதிரி ஒன்றுக்கு ஆகாத கம்ப்ளைண்ட் எல்லாம் ஸ்டேஷன் பக்கமே போகாது. ஏன்னா தொடறதுக்கும் பயந்துக்குவான். அப்படி தொட்டுட்டா அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருந்தால் எந்த ஆம்பளை உங்கள் மேலே கை வைப்பான்? எவன் உங்களை இப்படி பார்த்துட்டான் இப்படி பார்த்துட்டான்னு கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க? நாம் எந்த அளவுக்கு பின்தங்கி கிடக்கிறோம்னு பாருங்கள். இப்படி பார்த்துட்டான் மேடம், இப்படி பார்க்குறான் மேடம், இப்படி தொட்டுட்டான் மேடம், இப்படி பார்த்ததுக்கு தொட்டதுக்கெல்லாம் நாம் ஸ்டேஷனுக்கு போகிறோம். அந்த போலீஸுக்கு அந்த வேலையை கொடுத்து தொட்டதுக்கு பார்த்ததுக்கெல்லாம் ஒரு வழக்கு போட்டு அதை கொண்டு போய் கோர்ட்டில் போட்டு அதை ஒரு 7 வருஷம் அந்த கேஸ் நடந்து அதுக்கப்புறம் அதுக்கு தீர்ப்பு வந்து சரியா தொடர்றதுக்கும் பார்க்குறதுக்குமே நம்ம கோர்ட்டில் 7 வருஷம் அலைய வேண்டியது இருக்குது. தேவையா? பெண்கள் வந்து உடல் அளவில் ஸ்ட்ரென்த்தாக இருந்தா தொட பயப்படுவான்ல, இப்படி பார்ப்பானா? பெண்கள் இப்படி முறைச்சி பார்த்தா என்ன ஆகும்? இந்த இடத்துல பிரியங்கா மஸ்தானியை நான் வரவேற்கிறேன், அவங்களுக்கு ஒரு வாழ்த்தும் சொல்கிறேன். மேலும் அவங்க பாடி பில்டிங்குள்ளே தொடர்ந்து இருக்கணும், உடம்பை இன்னும் ஸ்ட்ரென்த்தாக்கணும், இன்னும் நிறைய பெண்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்கணும். வாங்க எல்லாருமே லெக்கிங்ஸை போட்டுக்கிட்டு டவுசரை போட்டுக்கிட்டு நாம் ஒர்க் அவுட் பண்ணுறது தப்பு இல்லை அப்படிங்கிறத அவங்க இன்னும் மற்ற பெண்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். நன்றி, வணக்கம்.